பார்வதி மகாதேவ. பெருமைக்குரிய சைவ அன்பர்களே, கொஞ்சம் அந்த பக்கம் இருக்கிறவங்க அப்படியே இந்த பக்கம் வந்துருங்க. அன்னை உண்ணாமுலை அம்பிகை உடனாகிய என்ற அருணாசலேஸ்வர பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே பாரம்பரியமிக்க நம்முடைய சைவ சித்தாந்த சபையின் 261வது உழவாரப்பணி இன்று மிகச்சிறப்பாக பொன்னாக்குடி என்ற இந்த புண்ணிய சேத்திரத்திலே பணி செய்கின்ற பெரிய பாக்கியத்தை பெற்றிருக்கின்றோம். இந்த அருமையான வேளையிலே அம்பாளுக்கு இப்ப நம்ம அபிஷேகம்லாம் சுவாமி அம்பாள் அபிஷேகம் தரிசனம் பண்ணியிருக்கிறோம். அம்பாளுக்கு அலங்காரம் ஆகிற அந்த சிறிய நேரத்தை நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு வழக்கம் போல இந்த தலத்தை பற்றிய சிறப்பை சிந்திப்பதற்கு திருவருளையும் குருவருளையும் வேண்டி நிற்போம். அன்பர்களே, இந்த ஊருக்கு பேரு பொன்னாக்குடி. கொஞ்சம் பிரிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பொன் நாய் குடி. பிரிச்சு பார்த்தீங்கன்னா பொன் நாய் குடி. இந்த ஊர்ல முன்னாடி ஒரு காலத்துல ஒரு முனிவர் ஒருத்தர் இருந்திருக்கிறார். இந்த ஊர் கடைசியில ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்து பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. இப்பவும் அந்த பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த பிள்ளையார் கோயில் பக்கத்துல ஒரு ஆசிரமம் அமைச்சு ஒரு முனிவர் ஒருத்தர் இருந்திருக்கிறார். அந்த முனிவர் அங்க ஆசிரமத்துல இருக்கிற நேரத்துல அவர் என்ன பண்ணுவார்னா உஞ்ச விருத்தி பண்ணுவாராம். உஞ்ச விருத்தினா என்னன்னா, வீட்டு வீட்டுக்கு போய் பிச்சை எடுக்கிறது இல்ல, போய் ஒவ்வொரு வீட்டுலயும் பவதி பிஷாந்தேன்ட்டு நிப்பாங்க. அப்ப அந்த வீட்டுல உள்ளவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அரிசி, நெல்லு, பருப்பு, இப்படி சாப்பாட்டுக்கு தேவையான பொருட்களை கொடுப்பாங்க. இவர் என்ன பண்ணுவாரு, அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து கொண்டு வந்து இவர் சமையல் பண்ணி, ஏன்னா பிராமணர்கள் அந்த காலத்துல அப்படிதான் இருந்திருக்கிறாங்க, சுயம் சமையல், அவங்களே சமையல் பண்ணி அவங்களே பண்ணிக்கிறது. இப்ப அப்படி இருந்தா எப்படி இருக்கும்? பெண்களுக்கெல்லாம் காலையில எந்திரிச்சு பிள்ளைகளுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி, வீட்டுக்காரருக்கு சாப்பாடு ரெடி பண்ணி, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி, வீட்டுக்காரரை வேலைக்கு அனுப்பி அக்கடான உட்காரும் போது மணி 10 ஆயிருது. சுயம்பாகம்னு அவங்கவுங்க சமைச்சு சாப்பிடுற மாதிரி இருந்தா, நீங்க அங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இங்க பேசுறவங்களுக்கு கேட்கவும் முடியாது. இப்ப இந்த சுயம்பாகம்ங்கிறது இருந்ததுன்னா ரொம்ப சௌரியமா இருக்கும். அவங்கவுங்களுக்கு தேவையான சாப்பாட்டை அவங்கவுங்களே சமையல் பண்ணிக்கலாம். வீட்டுக்காரருக்கு காலையில இட்லி வேணுமா, அந்த அருக்கு கொப்பரை எடுத்து அவிச்சு சாப்பிடுங்க, அந்த அருக்கு மாவுன்ட்டு போயிடலாம். எவ்வளவு சலாத்தாரம் சுயம் ரொம்ப சுதந்திரமா இருந்திருக்கலாம். ஆனா அந்த காலத்துல என்ன பண்ணியிருக்காங்க, சுயம்பாகம், அவங்க அவங்க சமையல் பண்ணி அவங்க அவங்க சாப்பிட்டுருக்காங்க. பிராமணர்கள் அதை வந்து ரொம்ப சிரத்தையா கடைபிடிச்சாங்க. அப்படி இவர் என்ன பண்ணுவார்னா, அங்கங்கே சாப்பாட்டுக்கு தேவையான திரவியங்களை கொண்டு வந்து இவர் சமைச்சு பக்கத்துல ஒரு நாய் வளர்த்திருக்கிறார்.
அந்த நாய்க்கு சாப்பாடு வைப்பார். அந்த பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணுவார். அதை எடுத்து இந்த நாய்க்கு சாப்பாடு வைப்பார். இந்த நாய் சாப்பிட்டு முடிச்ச உடனே இவர் சாப்பிடுவார். இவர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற மணியை அடிப்பார். அந்த மணி அடிச்சதுக்கு அப்புறம் இந்த கோயில்ல உள்ள மணி அடிப்பாங்களாம். அதுக்கப்புறம் தான் இந்த ஊர்ல உள்ள எல்லாரும் சாப்பிட்டு இருக்காங்க. இப்ப எவ்வளவு கட்டுப்பாடா இருந்திருக்காங்க பாருங்க. கோயில்ல மணி அடிச்சதுக்கு அப்புறம் தான் ஊர்ல உள்ளவங்க சாப்பிட்டு இருக்காங்க. இப்ப கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா மணி அடிக்கிறவர் எங்கேயாவது டீ குடிக்க போயிருப்பாரு, நம்ம சாப்பிடுவோம்ட்டு ஆரம்பிச்சிருவோம். அந்த நேரத்துல அவ்வளவு கட்டுப்பாடா இருந்திருக்காங்க. ஏன்னா இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணி தான் நம்ம சாப்பிடணும், அந்த ஒரு கட்டுப்பாடு இருந்திருக்கு. இப்படியே கொஞ்ச காலம் போய்கிட்டு இருக்கு. இந்த பகுதியை ஆண்ட மன்னன் சுந்தர பாண்டியன் அப்படின்னு ஒரு பாண்டிய ராஜா. அவர் என்ன பண்றாரு, ஒரு ராஜாவுக்கு என்ன கடமைன்னா, பழைய காலத்துல காடுகள்லாம் நிறைய இருந்தது. இப்ப காட்டெல்லாம் அழிச்சிட்டோம் நம்ம. நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ குளமா இருந்தது வீடாயிருச்சு, எத்தனையோ வயல்வெளியா இருந்தது பிளாட் ஆயிருச்சு, அப்பார்ட்மெண்ட் ஆயிருச்சு. பழைய காலத்துல நிறைய காடுகள் இருந்தது. அப்ப அந்த காட்டுல வந்து வனவிலங்குகள் நிறைய இருக்கும். இந்த விலங்குகள் என்ன பண்ணும், ஊருக்குள்ள வந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் இடைஞ்சல் ஒண்ணு பண்ணும். இப்போ நம்ம சில நேரங்கள்ல பாக்குறோம் பாத்தீங்களா, செங்கோட்டை பக்கத்துல, குற்றாலம் பக்கத்துல வனவிலங்குகள் கரடி ஊருக்குள்ள வந்துருச்சு, ஊருக்குள்ள வந்து சேதம் விளைவிக்குது, வயல் வெளியே ஆனைகள் வந்து சேதப்படுத்திருச்சு அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? செய்தித்தாள்ல படிக்கிறோம், செய்திகள் கேட்கிறோம். இதே மாதிரி வந்து இடைஞ்சல் பண்ணிடாம இருக்கிறதுக்கு ராஜா என்ன பண்ணுவாங்கன்னா கொடிய மிருகங்களை வேட்டையாடுவார். அது வந்து ராஜாவுக்குரிய தர்மம். சேக்கிழார் சுவாமி சொல்லும் போது, மாநிலம் காவலனாவான் மண்ணுயிர் காக்கும் காலை தான் அதற்கு இடையூறு தம்மால் தம் பரிசனத்தால் ஊனமிகு பகைத்திறத்தால் உயிர்கள் தம்மால். இது இந்த இடைஞ்சல்லாம் இருக்கக்கூடாதான். ராஜாவால மக்களுக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாது, ராஜாவை சேர்ந்த அதிகாரிகளால மக்களுக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாது, கள்வரால இடைஞ்சல் இருக்கக்கூடாது, பிற வனவிலங்குகளால இடைஞ்சல் இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் ராஜா பார்க்கணும். அந்த வகையில இந்த ராஜா என்ன பண்றாரு, வேட்டையாட வர்றார். வேட்டையாட வரும்போது ஒரு குளம், அந்த குளத்து பக்கத்துல ஒரு புதர் இருக்குது. அந்த புதர் பக்கத்துல இந்த நாய் வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. எந்த நாயே? இந்த முனிவர் வளர்க்கிற அந்த நாய் வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்குது. அப்ப இந்த ராஜாவினுடைய படைகள் எல்லாம் வர்றாங்கல்ல, வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது ஏதோ ஒரு கொடிய மிருகம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பு விட்டாங்க. இப்ப மாதிரி துப்பாக்கி எடுத்து சுடுறது இல்ல, அம்பு விட்டாங்க. அம்பு விட்ட உடனே அந்த நாய் செத்து போச்சு. உடனே இந்த ஊர்ல உள்ள மக்கள்லாம் தகவல் தெரிஞ்சது. உடனே போய் பார்த்தா நாய் செத்து கிடக்குது. எப்படி தகவல் தெரிஞ்சது? அதுக்கு ஒரு காரணம் வேணும்ல. ஊர்ல உள்ளவங்களுக்கு எல்லா நேரத்திலையும் தகவல் தெரிஞ்சிடாது. இந்த முனிவர் என்ன பண்றாரு, உஞ்சவிருத்தி பண்ணிட்டு வந்து சமையல் பண்ணிட்டு எல்லாம் சாப்பாடு வச்சாச்சு, பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு, நாயை தேடுறாரு, நாயை காணும்.
நாயை தேடி தேடி பாக்குறாரு, காணும். கரெக்டா சரியா அந்த நேரத்துக்கு வந்துரும். நம்ம வீட்டுல ஒரு காகத்துக்கு தினந்தோறும் காலையில சாப்பாடு வச்சுட்டோம்னா டெய்லி நம்ம மறந்தாலும் அது வந்து கூப்பிட்டு நிற்கும். அதே மாதிரி இந்த நாய் அந்த நேரத்துக்கு வந்துரும், அன்னைக்கு வரல. அப்போ இவர் நாயை காணுமேன்னு தேடுறாரு. மணி அடிக்கிறதுக்கு லேட் ஆச்சு. ஊர்ல உள்ளவங்க பாக்குறாங்க, என்ன இவ்வளவு நேரம் ஆச்சுன்ட்டு. தகவல் தெரிஞ்சு போச்சு. அப்ப ஊர்ல நாலு பெரிய ஆட்கள் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் போய் என்ன பண்றாங்க, நாயை தேடி பார்க்க போறாங்க. போகும்போது என்ன தெரியுது, அந்த புதர் பக்கத்துல இந்த நாய் வந்து என்ன ஆகுதுன்னா அங்க இறந்து கிடக்குது. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, நாயை தேடி இந்த நாய் எப்படி இறந்தது அப்படின்னு பாக்குறாங்க. நாய் எப்படி இறந்ததுன்னு பார்க்கும்போது மன்னனுடைய படையால இந்த நாய் இறந்து போச்சு. இப்ப மன்னனையும் கூப்பிட்டுக்கிட்டு இறந்து போன அந்த நாயையும் தூக்கிக்கிட்டு அப்படியே எங்க வர்றாங்கன்னா முனிவருடைய ஆசிரமத்துக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே முனிவருக்கு கொஞ்சம் வருத்தமாயி போச்சு. எதுக்கு வருத்தம்? தான் சாப்பிடலங்கிற வருத்தம் இல்ல, நாய் இறந்து போச்சுங்கிற வருத்தத்தை விட இந்த ஊர் மக்கள் எல்லாம் சாப்பிட விடாம ஆகிட்டியே. இந்த மணி அடிச்சதுக்கு அப்புறம் கோயில் மணி அடிக்கணும், அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிடணும். இப்ப இந்த மணி அடிக்கிறதுனால ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் பட்டினியா இருக்காங்க இல்லையா? இத்தனை பேரும் பசியோட இருக்கிறதுக்கு நீ காரணம் ஆயிட்டியே அப்படின்னு சொல்லி ராஜா மேல கோவப்படுற. இப்ப ராஜா என்ன சொல்றார், சுவாமி தெரியாம நடந்த விஷயம், ஏதோ கொடிய மிருகம்னு நினைச்சு அம்பு விட்டோம், அது இறந்து போச்சு, இதுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் சொல்லணும் சுவாமி அப்படின்னு சொன்ன உடனே அந்த ராஜாவுக்கு அந்த முனிவர் சொல்றார், தங்கத்துல ஒரு நாய் செஞ்சு கொண்டு வா, தங்கத்துல ஒரு நாய் செஞ்சு கொண்டு வா, அதை இங்க கொண்டு வந்து வை, அந்த நாய் நான் கொடுக்கிற சாப்பாட்டை சாப்பிட்டுருச்சுன்னா உன்னுடைய பாவம் தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம். இப்ப யார்ட்டையாவது சொல்ல முடியுமா தங்கத்துல நாய் செஞ்சு கொண்டு வான்னு? போங்க ஏன் நீங்களும் உங்களை நான் அந்த பாவத்தோட அடுத்த பிறவியில என்னன்னு பாத்துக்கிறேன்ட்டு போயிடலாம். தங்கம்னு நினைச்சே பார்க்க முடியல. இன்னைக்கு தங்கம் போற ரேட்டு, தங்கம்னு பேப்பர்ல எழுதி தான் பார்க்கணும். இல்லாட்டா பிள்ளைகளுக்கு தங்கம்னு பேர் வச்சு தங்கமே தங்கமேன்னு கூப்பிட வேண்டியதுதான். அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. ஆனா அந்த நேரத்துல ராஜாக்கள்கிட்ட தங்கம் செறிந்து இருந்தது. இன்னும் பழைய காலத்து பாட்டிகளை பார்த்தோன்னா பாம்படம்னு இவ்வளவு தண்டிக்கு போட்டிருப்பாங்க. இப்ப பாம்படம்னா என்னன்னே தெரியாது பிள்ளைகளுக்கு. பாம்படம் தண்டட்டி இதெல்லாம் தெரியாது. அப்ப அந்த நேரத்துல நல்ல தங்கம் கிடைச்சது, விலை குறையா கிடைச்சது. அதனால என்ன பண்ண, இந்த ராஜா அழகா அந்த நாய் உயரத்துக்கு தங்கத்தால ஒரு நாயை செஞ்சு கொண்டு வந்து நிப்பட்டார். இந்த முனிவர் என்ன பண்றார், சாப்பிட்டு அந்த சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த நைவேத்தியத்தை எடுத்து நாய்க்கு வைக்கிறார். சுவாமியோட அனுகிரகத்தை பாருங்க. அந்த நாய் தங்கத்தால செய்யப்பட்ட அந்த நாய் உயிர் பெற்று வந்து அந்த நைவேத்தியத்தை சாப்பிட்டதாம். தங்கத்தால செய்யப்பட்ட அந்த நாய் உயிர் பெற்று வந்து அந்த நைவேத்தியத்தை சாப்பிட்டது. பொன்னால் செய்யப்பட்ட நாய் நைவேத்தியத்தை சாப்பிட்டதுனால இந்த ஊருக்கு பொன்னாக்குடின்னு பேர். இங்க இருக்கிற சுவாமிக்கு அருணாசலேஸ்வரர் பேர்.
2002வது வருஷம் 26/1 இங்க முன்னாடி இருக்கிறாரு நந்தியம்பெருமான், அவர் அம்மான்னு சத்தம் போட்டிருக்கிறார். எங்க நடக்கும் இந்த அற்புதம்? 2002ல பண்ணாங்க. ரெண்டு தானையா? 2002. 2002ல பிரதோஷ தண்ணிக்கு அந்த சத்தம் கேட்டிருக்கு. அந்த சத்தம் இங்க மட்டும் கேட்கல, திருவண்ணாமலையில இருக்கிற சிவாச்சாரியார்கள் கேட்டுதான். இந்த ஊர்ல உள்ள மக்களுக்கெல்லாம் கேட்டது, திருவண்ணாமலையில இருக்கிற சிவாச்சாரியார்கள் கேட்டது. அந்த காலத்துல நாமளும் தான் இருந்தோம். நாம செஞ்ச தவம் நம்ம காதுக்கு அது கேட்கல. திருவண்ணாமலையில இருக்கிற சிவாச்சாரியார்கள் கேட்ட உடனே அசரீரியா அந்த சத்தம் கேட்ட உடனே என்ன விஷயம் சொல்லி தெரிஞ்சு இங்க வந்து மறுநாள் பூஜை எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம் இது. நம்ம இங்க ஏற்கனவே முன்னாடி உழவாரப்பணி பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த கோயில் வந்து பாண்டிய மன்னர்களால கட்டப்பட்ட கோயில். இந்த பொன்னால செஞ்ச நாய் சாப்பிட்டதில்ல, அதோட முடிஞ்சு போகல. இந்த பொன்னால் செய்த நாய் வந்து சாப்பிட்ட உடனே அந்த நாய் மேல எல்லாரும் பிரியமாகி அந்த நாயை கூப்பிடுறாங்க. நம்ம சாதாரணமா நாயை எப்படி கூப்பிடுவோம்? தோத்தோன்னு தான் கூப்பிடுவோம். இந்த நாயை எல்லாரும் கூப்பிடுறாங்க, யாரையுமே கண்டுக்கல இந்த நாய். வேகமா பக்கத்துல இருக்கிற நாங்குநேரி, அங்க வானுமாமலை பெருமாள் கோயில்னு ஒரு விஷ்ணு ஆலயம் இருக்குது. அந்த விஷ்ணு ஆலயத்துல உள்ள தெப்ப குளத்துல போய் உள்ள விழுந்துருச்சான். உள்ள விழுந்த அந்த நாய் அரசனாக வெளிவந்து தேவலோகத்துக்கு போயிருக்கிறாங்க. எவ்வளவு அற்புதம் பாருங்க. இந்த செய்தி வானுமாமலை ஜீயர்கிட்ட இடத்துல கேட்டு வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஏட்டுல இருக்குது அந்த செய்தி. அந்த ஏட்டுல இந்த ஊருக்கு பேரு சொர்ண சுனகபுரம் அப்படின்னு பேரு. சுனகம் அப்படின்னா நாயின்னு அர்த்தம் சமஸ்கிருதத்துல. சொர்ணம்னா தங்கம்னு அர்த்தம், பொண்ணுன்னு அர்த்தம். பொன்னால் ஆகிய நாய் இருந்த ஊர் அப்படின்னு ஒரு அற்புதமான புண்ணியமான ஒரு ஸ்தலம். திருவண்ணாமலைக்கு இணையான ஒரு ஸ்தலம். இங்க இருக்கிற அந்த திருவண்ணாமலைக்கு நம்மளால பெரும்பாலும் போக முடியல. ரெண்டு விஷயம், பண நெருக்கடி ஒண்ணு, அதாவது எப்படி சமாளிச்சுட்டு போகலாம். உடல் ஒத்துக்கிற மாட்டேங்க. பக்கத்துல இருக்கிற கடைக்கு போகணும்னா பைக் வேண்டி இருக்கு. பஸ் ஸ்டாப்ல இறங்கி இங்க வரணும்னா ஆட்டோல தான் வர முடியுது. நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவோ நடந்தாங்க, இப்ப நம்மளால நடக்க முடியல. இப்ப நம்ம எங்க 17 கிலோமீட்டருக்கு நம்ம கிரிவலம் வர்றதுக்கு இப்ப நம்மளால முடியல. இங்க இருந்து அவ்வளவு தூரம் போக முடியல. ஒன்னும் பிரச்சனை இல்லை, இங்க வந்து சாமியை தரிசனம் பண்ணிடலாம். உண்ணாமலை அம்பிகையோடு இங்க அண்ணாமலை பெருமான் வீற்றிருக்கின்றார். நமக்காக, நம்மெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அங்க இருக்கிற சுவாமி இங்க வந்திருக்கிறார். இதுக்கு மேல என்ன கருணை வேணும் நமக்கு?
இந்த ஒரு அற்புதமான ஸ்தலத்துல நாம இன்னைக்கு உழவார பணி பண்ணியிருக்கிறோம்னா இதெல்லாம் நாம போன பிறவிகள்ல செய்த பலன். அந்த புண்ணியம் போன பிறவி, ஒரு பிறவியில செஞ்ச புண்ணியம் மட்டும் இல்ல, பல பிறவிகள்ல நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். நம்ம வழக்கமா ஒரு பஸ் ஒரு வேன் வருவோம், லாரி தவிர்த்து. இன்னைக்கு புண்ணியம் செய்த அன்பர்கள் கூட இருக்கிறதுனால 2 வேன் வந்திருக்கிறோம். இப்ப எவ்வளவு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். அம்மாலாம் நாகர்கோயில்ல இருந்து இங்க வந்திருக்கிறாங்க. பெரிய அங்க இருந்து இங்க வர்றோம்னா அவங்க வயசுக்கு நம்மளாம் வர்றதுக்கு கொஞ்சம் யோசிப்போம். அங்க இருந்து இங்க வரணும், இங்க இருந்து இங்க 2 பஸ் மாறணும், பாத்துக்கலாமோ, அவ்வளவு ஆர்வம். அங்க இருந்து வந்திருக்கிறாங்க. அவங்களோட கூட இன்னொருத்தரையும் கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனா அப்படி ஒவ்வொருத்தரும் ஆர்வத்தோடு வந்து கலந்துக்கிறாங்க. இதெல்லாம் எதனாலன்னா நாம முற்பிறவிகள்ல செய்த புண்ணியத்தின் பலனாக நமக்கு இந்த பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்குது. உழவார பணியை போல சிறந்த பணி வேற எதுவுமே இல்லை. நம்முடைய பாவங்களை எல்லாம், பாவத்தினுடைய வலிமையை எல்லாம் குறைக்க வல்லது. ஏன்னா பாவங்களை நம்ம பழம்பறவைகள்ல செய்த பாவத்தை நம்மளால நீக்க முடியாது. ஆனா பாவத்தினுடைய வலிமையை குறைப்பதற்கு இந்த உழவார பணி நமக்கு துணை இருக்கும். சில பேரு ஜாதகத்துல அப்படி கோளாறு இருக்கு, இப்படி கோளாறு இருக்கிறாங்க. என்ன கோளாறு இருந்தாலும் சரி, ஜோசியர்கிட்ட கேட்டா நீ அந்த கோயில்ல போய் விளக்கு போடு, இந்த கோயில்ல போய் அதை பண்ண இதை பண்ணுமாங்க. எதுவுமே வேண்டாம், உழவார பணி பண்ணுங்க. அதை விட வேற எந்த வேலையுமே தேவையில்லை, எதையும் செய்ய வேண்டியதில்லை. இந்த உழவார பணி ஒன்றே நமக்கு வலிமையாக நம்மை காக்கும். அதனாலதான் அப்பர் சுவாமி திருஞான சம்பந்தர் கைலைக்கு போனார். தம்முடைய திருக்கல்யாண கோலத்துல ஆச்சாள்புரத்துல இருந்து கைலைக்கு எழுந்தருளினார். மணிவாசக பெருமானார் சிதம்பரத்துல போய் முத்தி அடைஞ்சார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வெள்ளை யானை மேல கைலைக்கு போனார். ஆனா திருநாவுக்கரசு நாயனாருக்கு கையிலேயே இங்க வந்தது. அப்ப அந்த உழவார பணியினுடைய சிறப்பு எவ்வளவு பெரிய பலம் பொருந்தியது பாருங்க. இன்னும் உழவார பணியினுடைய சிறப்பு சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டு இருக்கலாம்.
சிவா நவக்கிரகங்களுக்கு அனுமதி இல்லைங்க.
மற்ற கோயில்கள் இல்லாத ஒரு சிறப்பு இங்க என்னன்னா, எல்லா கோயில்கள்லையும் நவக்கிரகம் இருக்கும். இங்க வந்து நவக்கிரகம் கிடையாது. ஏன்னா நவக்கிரகத்தை சிவபெருமானுடைய சந்நிதியில நவக்கிரகங்கள் வழிபடத்தான் வருமே தவிர வேற எதுக்கும் வாதனை செய்ய வரவே வராது. நாம அவருடைய திருவடியை நினைச்சிட்டு இருக்கிற வரைக்கும் நவக்கிரகங்களால நமக்கு எந்த துன்பமும் கிடையாது. யாராவது ஜோசியர் சொல்றாங்களா அவனுக்கு சனி தசை நடக்கு, ஏழரை நாடு சனி ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்றாங்களா, வேயூர் தொழிபங்கன் பாடிட்டு நம்ம ஆட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டாம். அதை பார்த்துட்டு இருந்தோம்னாலே நம்மள எதுவுமே பண்ணாது. ஆனா நவக்கிரகங்களுக்கு அனுமதி இல்லை. ராசி சக்கரம் அங்க இருக்குது. ராசி சக்கரம் எதனாலன்னா சாமியினுடைய நேரடி பார்வையில, அம்பாளினுடைய நேரடி பார்வையில. சுவாமி அம்பாள் மூலமா தான் நமக்கு அனுகிரகம் பண்றார். அந்த அம்பாளினுடைய நேரடி பார்வையில ராசி சக்கரம் இருக்கு. இந்த ராசிக்குள்ளதான் 12 27 நட்சத்திரங்களும் அடக்கம், 9 கிரகங்களும் அடக்கம். அப்ப இது எல்லாத்தையும் அடக்கி ஆளுகின்ற நாயகனாக அண்ணாமலை பெருமான் வச்சிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஸ்தலம் இந்த புண்ணிய சேத்திரம். இந்த சேத்திரத்துல உழவாரப்பணி நம்ம இன்னைக்கு 261வது உழவாரப்பணி இன்னைக்கு சிறப்பா பண்ணியிருக்கிறோம். இந்த உழவாரப்பணியில கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவருமே புண்ணியம் செய்தவர்கள். இந்த புண்ணியம் செய்த அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை மன மொழி மெய்களாலே வணங்குவதை அடியேன் மிகுந்த மகிழ்ச்சியோடு அடியார் பெருமக்கள் அனைவருடைய திருவடிகளையும் சென்னிமேல் சூடி அண்ணாமலை பெருமானுடைய அருள் திருக்கோல காட்சியை இப்ப காண இருக்கிறோம். தீபாராதனை முடிஞ்சதும் நாம நம்முடைய யாத்திரையை தொடங்கலாம். தொடர்ந்து பெருமானுடைய தீபாராதனை வழிபாட்டை தொடர்ந்து செய்வோம். அடுத்த உழவார பணிக்கு அன்பர்கள் முன்னாடியே கொஞ்சம் தகவல் சொல்லுங்க. ஏன்னா கடைசி நேரத்துல ஒரு வேலை இது சிரமமா இருக்கு, வர்றதுக்கு லேட் ஆயிருது. அதனால கொஞ்சம் முன்னாடியே தகவல் சொல்லுமாறு கேட்டுக்கொண்டு இன்றைய சிந்தனையை இவ்வளவிலே நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா.